வாங்க, இன்னைக்கு நாம ஷுன்ரியு சுசுகியோட Zen Manam அப்படிங்கிற அற்புதமான போதனையிலிருந்து நம்ம மனசுல ஓடிட்டே இருக்கிற எண்ணங்களை, அதாவது ஓவர் திங்கிங்க எப்படி அமைதிப்படுத்துறதுன்னு பார்க்கலாம். இந்த வேகமான உலகத்துல மன அமைதிக்கு இந்த வழிகாட்டுதல்கள் ரொம்பவே உதவியா இருக்கும். உங்க மனசுக்குள்ளேயே ஒரு பெரிய சண்டை நடந்துட்டே இருக்கிற மாதிரி ஃபீல் பண்றீங்களா? எண்ணங்கள் ஒண்ணு பின்னாடி ஒன்னா வந்து உங்களை ஒரு பெரிய சுழலுக்குள்ள இழுக்கிற மாதிரி இருக்கா? கவலைப்படாதீங்க, இதிலிருந்து வெளியே வர ஒரு வழி இருக்கு.
இந்த ஒரு வரிதாங்க, இதுல தான் சுசுகியோட மொத்த போதனையோட சாரமே இருக்கு. ஓயாம சிந்திச்சுட்டே இருக்கிற நம்ம மனசுக்கு ஒரு எளிமையான ஆனா ரொம்ப ஆழமான தீர்வு இதுக்குள்ள ஒளிஞ்சிருக்கு. அது என்னன்னு நம்ம ஒன்னா சேர்ந்து பார்க்கலாம்.
இது ஏதோ பெரிய பிலாசபி மட்டும் இல்ல, நம்ம மன அமைதிக்கான ஒரு பிராக்டிக்கல் டூல் கிட். வாங்க, அந்த ரகசியத்தை ஒன்னொன்னா திறந்து பார்ப்போம்.
சரி, இந்த ஓவர் திங்கிங்கை நிறுத்துறதுக்கான முதல் ஸ்டெப் என்ன? அதுதாங்க தொடக்க நிலையாளரின் மனம். அப்படின்னா என்னன்னு கொஞ்சம் டீட்டெயிலா பார்க்கலாம் வாங்க.
ஜப்பான்ல இத ஷோஷின்னு சொல்லுவாங்க. சிம்பிளா சொல்லணும்னா ஒரு குழந்தையோட மனநிலை. எந்த விதமான முன்முடிவும் இல்லாம ஒரு விஷயத்த முதல் தடவையா பாக்குற மாதிரி பாக்குறது. இந்த ஒரு சின்ன மனமாற்றம் தான் நம்ம வாழ்க்கையே மாத்த போற சக்தி.
இப்ப இந்த ரெண்டு மனசுக்கும் உள்ள வித்தியாசத்தை பாருங்களேன். நிபுணரோட மனசு எப்பவும் ஜட்ஜ் பண்ணிட்டே இருக்கும், நம்மள ஒரு சின்ன வட்டத்துக்குள்ள அடைச்சிடும். நம்ம ஓவர் திங்கிங்க்கு முக்கிய காரணமே இதுதான். ஆனா தொடக்க நிலையாளரோட மனசு அப்படி இல்ல, அது ஒரு திறந்த வானம் மாதிரி, நம்மள சுதந்திரமா உணர வைக்கும்.
ஓகே, தொடக்க நிலையாளரின் மனச நாம புரிஞ்சுக்கிட்டோம். இப்போ நம்ம மனசுல வர்ற எண்ணங்களை என்ன பண்றது? அதோட சண்டை போடணுமா? இல்லவே இல்ல. நம்ம எண்ணங்களை வானிலை மாதிரி சும்மா கவனிக்க கத்துக்கலாம். அது எப்படின்னு பார்க்கலாம்.
சுசுகியோட இந்த மன அலைகள் உருவகம் எவ்வளோ அழகா இருக்கு பாருங்க. நம்ம எண்ணங்கள் வெளியே இருந்து வர்ற எதிரிங்க கிடையாது. கடல்ல அலைகள் வர்றது எவ்வளோ இயல்போ, அதே மாதிரி நம்ம மனசுல எண்ணங்கள் வர்றதும் ரொம்ப இயல்பான ஒரு விஷயம்தான்.
இது நம்மள பெரிய மனம் அப்படிங்கிற ஒரு ஆழமான புரிதலுக்கு கூட்டிட்டு போகுது. அதாவது நம்மளோட ஒவ்வொரு எண்ணமும் உணர்வும் தனித்தனி இல்ல, எல்லாமே ஒரே பிரபஞ்ச உணர்வோட வெளிப்பாடுதான்.
சரி, சந்தோஷமான எண்ணங்கள் வந்தா ஓகே. ஆனா நம்மள ரொம்ப தொந்தரவு பண்ற கோபம், வருத்தம், பயம் இந்த மாதிரி மனக்கலைகளை என்ன பண்றது?
இங்கேதான் ஒரு சூப்பரான ட்விஸ்ட் வருது. ஒரு தோட்டத்துல களைகள் முளைக்கிற மாதிரி நம்ம மனசுலயும் கஷ்டமான எண்ணங்கள் வரும். ஆனா அதை பார்த்து நாம பதட்டப்படாம சும்மா கவனிச்சோம்னா போதும், அந்த களைகளே நம்ம மனப்பயிற்சிக்கு உரமா மாறிடும். ஆச்சரியமா இருக்குல்ல?
இது வரைக்கும் மனச பத்தி பார்த்தோம். இப்ப வாங்க நம்ம உடம்புக்கு வருவோம். ஏன்னா மனசை அமைதிப்படுத்த நம்ம உடம்பு ஒரு பவர்ஃபுல் ஆங்கர் மாதிரி.
நாம நான்னு சொல்றது எத? சுசுகியோட இந்த உருவகத்தை பாருங்க. நம்ம நான்கிற அகங்காரத்தை உடைச்சு அதை வெறும் மூச்சுக்காத்தோட இணைக்கிறார். எவ்வளவு ஆழமான சிந்தனை!
யோசிச்சு பாருங்க, நம் மூச்சு விடல, மூச்சு தானா நடக்குது. இத நாம உணரும் போதே மனசுக்குள்ள ஓடுற அந்த தேவையில்லாத சத்தம் குறைஞ்சிடும். நாம ஒரு ஊசலாடுற கதவு மாதிரி காத்து உள்ள போறதையும் வெளியே வர்றதையும் சும்மா கவனிக்கிறோம், அவ்வளோதான். நம்ம என்ன நினைப்போம், சரியான போஸ்டர்ல உட்கார்ந்தா மனசு அமைதியாகும்னு. ஆனா சுசுகிய பொறுத்த வரைக்கும் சரியான போஸ்டரே மன அமைதி தான். ரெண்டும் வேற வேற இல்ல. உடம்ப சரி பண்ணா மனசு தானா சரியாயிடும்.
இப்போ நாம இந்த பயணத்தோட கடைசி கட்டத்துக்கு வந்திருக்கோம். இதுதான் ஜென் தத்துவத்தோட மிக ஆழமான போதனை. எல்லாத்தையும் அப்படியே ஏத்துக்கிறது. இது எப்படின்னு பார்க்கலாம்.
இந்த உவமை எவ்ளோ சிம்பிளா ஆனா எவ்ளோ பவர்ஃபுல்லா இருக்கு பாருங்க. ஒரு மாட்டை கட்டுப்படுத்த அதை ஒரு சின்ன கயிறுல கட்டி வைக்கிறத விட அதுக்கு ஒரு பெரிய விசாலமான புல்வெளியை கொடுக்கறது தான் பெஸ்ட் வழி.
இதே ஃபார்முலாவை தான் நம்ம மனசுக்கும் அப்ளை பண்ணணும். அந்த விஷாலமான புல்வெளி மாதிரி நம்ம மனசுக்கும் இடம் கொடுக்கணும். எண்ணங்கள் வரட்டும் போகட்டும், அதோட சண்டை போடாம சும்மா நின்னு வேடிக்கை பாருங்க, அது தானா அடங்கிடும்.
இதோட விளைவு என்ன தெரியுமா? நம்ம மனசுக்குள்ள எப்பவும் நடக்கிற ஒரு பெரிய போர் முடிவுக்கு வரும். இது நல்ல எண்ணம், இது கெட்ட எண்ணம் நாம பிரிச்சு பார்க்கறத நிறுத்திடுவோம். இந்த இரட்டைத்தன்மை இல்லாத நிலைக்கு வர்றப்பதான் உண்மையான அமைதி கிடைக்கும்.
இந்த சண்டைய நாம நிறுத்துறப்பதான் நமக்கு ஒரு விஷயம் புரியும். எது எப்படி இருக்கோ அது அப்படியே தான் இருக்கு. நாம அதோட போராட தேவையில்லை. இந்த உண்மையை உணர்றது தான் உண்மையான சுதந்திரம்.
கடைசியா சுசுக்கியோட இந்த ஆழமான வரியோட உங்களை நான் யோசிக்க வைக்கிறேன். நீங்கள் நீங்களாக மாறும்போது ஜென் ஜென்னாக மாறுகிறது. அப்படின்னா என்ன? நாம எதையோ அடைய முயற்சி பண்றதை விட்டுட்டு நாம நாமளா இருக்க ஆரம்பிக்கும் போதுதான் உண்மையான ஜென் வெளிப்படுது. அப்போ உங்களுடைய உண்மையான இயல்பு என்ன? யோசிச்சு பாருங்க.